இது எங்கள் வீட்டில் முளைச்ச தண்டங்கீரை. இதை வச்சு இன்றைக்கி பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ அதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஒரு பட்டை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ சட்டி காஞ்சிருச்சு. காஞ்ச உடனேயும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம எடுத்து வச்சதை போடுறோம். அது கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை மிளகா போடணும். ஒரு பட்டை மிளகாய் கிள்ளி போட்டுட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க நறுக்கி வச்சுருக்க தண்டங்கீரையை போடுறோம். கீரைக்கு வந்து கொஞ்சோண்டு தான் உப்பு போடணும். ஏன்னா கீரை வதங்க வதங்க கம்மியாயிரும். உப்பு அளவு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் எப்பயுமே போடணும். இப்போ வந்து கீரைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும்.
கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டால் போதும் கீரைக்கு.
தண்ணி தெளித்து விட்டால் போதும். இப்போ அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சிட்டோம். அப்பப்போ மூடி எடுத்து கிளறி விடணும். ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இந்த தேங்காயை நம்ம திருவி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் திருவி எடுத்துக்கிட்டோம். பருப்பையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கீரையில் இந்த தேங்காவையும் பருப்பையும் போடணும். இப்போ நம்ம கீரை வந்து 10 நிமிஷம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தேங்காவை போடுறோம். பருப்பையும் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது இன்னும் கீரை, அது கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இப்போ நம்ம தண்டங்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.